ஹாய் நண்பா நண்பீஸ், தமிழ்நாட்டில் ஒன் டே பார்த்தீங்கன்னா பப்ளிக் ஹாலிடே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ராவாக ஒரு 2 நாள் லீவ், ஆக மொத்தம் 3 டேஸ் பார்த்தீங்கன்னா ஸ்கூல், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு லீவ் கிடைக்க போகுது. இது விஷயமா ஒரு சில முக்கியமான அப்டேட்லாம் பதிவில் பார்க்கலாம். நம்ம தமிழ்நாட்டில் நேற்று தான் பார்த்தீங்கன்னா பிறை வந்து தென்பட்டிருக்கு. ஸோ அதனால் இஸ்லாமியருடைய முக்கிய பண்டிகையாக கொண்டாடப்படக்கூடிய மிலாடி நபி பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 5ஆம் தேதி கொண்டாடப்படும்ட்டு தமிழ்நாடு அரசின் தலைமை காஜி அதிகாரப்பூர்வமாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. முகமது நபியோடைய பிறந்த நாள் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 5ஆம் தேதி. இதனால் தமிழ்நாடு அரசு அந்த டேட்டை வந்து அரசு பொது விடுமுறையாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த டேட்டில் ஸ்கூல், காலேஜு, கவர்மெண்ட் ஆஃபீஸு இது மாதிரி அனைத்துக்கும் விடுமுறை வழங்கப்படும்ட்டு தமிழ்நாடு அரசு தரப்பில் தெரிவிக்கிறாங்க. மிலாடி நபி தினமானது இறைவனின் தூதராக உலகிற்கு வந்த புனித நபி முகமது அவர்கள் பிறந்த நாளாக இஸ்லாமியர்களாக கொண்டாடுவாங்க. அன்றைய தினத்தில் இஸ்லாமியர்கள்லாம் தொழுகை நடத்தி ஏழை எளிய மக்களுக்கு உணவு, உடைகள் இது மாதிரி விஷயம்லாம் தானமாக கொடுப்பாங்க. சமூக நல்லிணக்கத்தையும் மனித நேயத்தையும் வலியுறுத்தக்கூடிய இந்த பண்டிகையை பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் தமிழ்நாடு முழுக்க மகிழ்ச்சியாக அமைதியாக கொண்டாடுவாங்க. உலகம் முழுவதும் உள்ள இஸ்லாமியர்களாம் இந்த நாளை வெகு சிறப்பாக கொண்டாடுவாங்க. நபிகள் நாயகத்துடைய வாழ்க்கை, ஒழுக்க நெறிகள், அவரை நினைவு கூர்ந்து அவரை பின்பற்றுவதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்த விதமாக இந்த நாள் வந்து கொண்டாடுறாங்க. ஸோ ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற எம்ப்ளாயீஸ்க்கெலாம் எதிர்பார்த்த விதமாக இந்த தகவல் வந்து இப்போ கிடச்சிருக்கு. செப்டம்பர் மாதத்தில் தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா 3 நாள் தொடர்ச்சியாக வந்து விடுமுறை கிடைக்க போகுது. இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்காகட்டும் வேலைக்கு செல்பவர்களுக்காகட்டும் சிறந்த ஓய்வை வழங்கக்கூடிய வாய்ப்பாக வந்து அமைந்திருக்கு. செப்டம்பர் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மிலாது நபி வந்து கொண்டாட போகிறாங்க, கவர்மெண்ட் ஹாலிடே அன்னைக்கு. அதுக்கப்புறம் சாட்டர்டே சண்டே வருது. ஸோ ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா 3 டேஸ் வந்து லீவ் கிடைக்க போகுது. ஸோ 3 நாள் ஜாலியாக ட்ரிப் போயிட்டு வாங்க. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்படி வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.